வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி கொள்ளு இட்லி மற்றும் கொள்ளு தோசை. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கொள்ளு இட்லி மற்றும் கொள்ளு தோசையை ட்ரை பண்ணி பாருங்க. கொள்ளு பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி இட்லி தோசையாக செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வாங்க இனி இதை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்ய தேவையான பொருட்கள்: கொள்ளு அரை கப், உளுத்தம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், இட்லி அரிசி 2 கப், வெந்தயம் 1/4 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, தண்ணீர் தேவையான அளவு. ஒரு பாத்திரத்தில் அரை கப்பு கொள்ளு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் வெந்தயத்தையும் சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. வேற ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. முதல்ல கொள்ளு, உளுத்தம்பருப்பு, வெந்தயத்தை நல்லா இந்த மாதிரி சாஃப்டாகிற வரைக்கும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இட்லி அரிசி அரைச்சிக்கலாம். கடைசியாக உப்பு சேர்த்து அரைச்சிக்கிறேன். அரிசி மாவை கொள்ளு மாவோடு சேர்த்துக்கோங்க. கையால் 2 மாவையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொள்ளு நல்லா காணும், நல்லா சாஃப்டாக வரும் இந்த இட்லி. இப்போ இதை நல்லா பொங்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா பொங்கி வந்திருக்கு. இதை இட்லி தட்டில் ஊற்றி 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தீங்கன்னா நம்மளுடைய ஆரோக்கியமான கொள்ளு இட்லி தயாராகிடும். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. கொள்ளு தோசை. தோசைக்கு மாவை கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சிக்கோங்க. சூடான தோசைக்கல்ல மாவை நம்ம ஊற்றி தோசை எப்போதும் போல் வாத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்க.
கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கொள்ளு இட்லி தோசைக்கான சில குறிப்புகள். உளுத்தம்பருப்பு கட்டாயம் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் சேர்த்திங்கன்னா இட்லி வந்து ரொம்பவே சாஃப்டாக வரும். இந்த மாவு வந்து சீக்கிரம் புளிச்சிரும். அதனால அதிக நாள் வச்சிருக்காதீங்க. மாவு அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. கொள்ளு அரைக்கிறதுக்கு வந்து அவ்வளவா தண்ணி தேவைப்படாது. அதனால சரியான பதத்துக்கு அரைச்சி எடுத்தீங்கன்னா இட்லி வந்து ரொம்பவே சாஃப்டாக வரும். தோசைக்கு மாவை கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சிக்கோங்க. இட்லி அளவுக்கு கெட்டியாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.